திமுக தான் எங்கள் எதிரி. எல்லா பையனும் நேத்து கட்சி ஆரம்பிச்சவர் கூட நாங்கள் திமுகவை எதிர்ப்போம் அப்படின்ட்டு இப்படி கையை வெட்டி எதிர்த்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிறாரு. அந்த வார்த்தையே எங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாட்டுல இருந்து கப்பி அடிச்சது. இரும்பு திரை பாட்டுல எழுதியிருப்பார், நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும். அந்த வரியை எடுத்து என் நெஞ்சில் குடியிருக்கும். நான் இன்னைக்கு கேட்கிறேன், குடியிருக்கிறவன் எப்ப வேணாலும் காலி பண்ணிட்டு போயிருவேன். அவன் வாடகை குடியிருப்பேன், லீஸு குடியிருப்பேன், எதுக்கு குடியிருப்போம்னு கூட தெரியாம குடியிருப்பேன். அவங்க கட்சியோட சின்னத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை குட்டி. அதை பார்த்தா எனக்கு முத்தூட்டு பைனான்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, விளம்பரம் போடுவாங்க பார்த்துருங்களா, ரெண்டு யானைக்குட்டி டிங் டொடக் அப்படிங்க. அந்த முத்தூட் பைனான்ஸ் விளம்பர கம்பெனியோட அந்த சின்னத்தை எடுத்து கட்சி சின்னமா வச்சுக்கிட்டு இது ஒரு கட்சி. அந்த கட்சி தலைவர் தொண்டர்களுக்கு உரையாற்றுகிறார். எப்படி? மும்மொழி கொள்கை. இப்போ ஒரு புது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க ப்ரோ, மும்மொழி கொள்கை அப்படின்ட்டு அவர் ஒரு பேப்பர் அந்த உட்கார்ந்து.